சுதந்திரம் பெற்று வெறும் இருபத்தி நான்கு ஆண்டுகளில் இந்தியா ஒரு புதிய நாட்டை உருவாகிய கதை தெரியுமா? இந்தியா எப்படி அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய மூன்று சக்திகளையும் சமாளித்தது? இதில் ரஷ்யாவின் உதவி என்ன? இன்று நாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று போரின் ஆழமான உண்மைகளை பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு பாகிஸ்தான் உருவானபோது கிழக்கு பாகிஸ்தான், தற்போதைய பங்களாதேஷ் மற்றும் மேற்கு பாகிஸ்தான், தற்போதைய பாகிஸ்தான் ஒரே நாட்டின் பகுதிகளாக இருந்தன. ஆனால் கிழக்கு பாகிஸ்தானின் மக்கள், பெங்காலிகள், மேற்கு பாகிஸ்தானியர்களால் அரசியல், பொருளாதார ரீதியாக ஒதுக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது தேர்தலில் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலான அவாமி லீக் கட்சி பெருவாரியான வெற்றி பெற்றது. ஆனால் பாகிஸ்தான் தளபதி யாகியா கான் ஆட்சி அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்க மறுத்தார். இதனால் பங்களாதேஷில் கிளர்ச்சி ஆரம்பமானது. இந்த கிளர்ச்சியை ஒடுக்க மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று பாகிஸ்தான் இராணுவம் ஆபரேஷன் சர்லைட் என்ற கொடூரமான தாக்குதலை தொடங்கியது. இதில் முப்பது லட்சம் பெங்காலிகள் கொல்லப்பட்டனர், பெண்கள் துன்புறுத்தப்பட்டனர். ஒன்று கோடி பங்களாதேஷ் மக்கள் இந்தியாவுக்குள் தஞ்சம் அடைந்தனர். இது இந்தியாவிற்கு மிக பெரும் பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்தியது. அப்போது இந்திரா காந்தி இந்தியா எந்த ஒரு நாட்டின் உள்நாட்டு விவகாரத்திலும் தலையிடாது, ஆனால் ஒரு கோடி புலம்பெயர்ந்தோர் எங்கள் எல்லையில் இருக்கும்போது அது பிரச்சினையாக மாறுகிறது. நாம் மனிதாபிமானத்திற்காக போராட வேண்டும், ஆனால் உலகம் மௌனம் காக்கிறது என்று கூறினார். இருப்பினும் இந்தியா இதில் நேரடியாக தலையிடவில்லை. இந்திய இராணுவ ஜெனரல் சாம் மானேக்ஷா இந்திராவிடம், டிசம்பர் வரை எனக்கு நேரம் கொடுங்கள், பாகிஸ்தானின் டேங்குகள் மழையில் சிக்கும், பின்னர் நாம் எளிதில் வென்றுவிடலாம் என்று கூறியிருந்தார். அதனால் ஆபரேஷன் ஜாக்பாட் என்ற பெயரில் இந்திய உளவு பிரிவான ரா ரகசிய போர் மிஷனை ஆரம்பித்தது. இதன் மூலம் முக்தி பாகினி என்ற வங்காளதேச விடுதலைப் போராளிகளுக்கு பயிற்சி மற்றும் ஆயுத உதவி கொடுக்கப்பட்டது. இந்தியாவின் திரிபுரா, மேற்கு வங்கம், அஸ்ஸாம் பகுதிகளில் ரகசிய முகாம்கள் அமைக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்தியாவிடம் பயிற்சி பெற்ற வங்காளதேச விடுதலைப் போராளிகள் பாகிஸ்தானிய இராணுவத்தின் போக்குவரத்தை தடுத்தல், பாகிஸ்தானியர்களின் தகவல் தொடர்பை துண்டித்தல், எண்ணெய் தளங்களை தாக்கி இராணுவ வாகனங்களுக்கு எரிபொருள் இல்லாமல் செய்தல் போன்ற செயல்களை செய்தது. ரா முகவர்கள் கிழக்கு பாகிஸ்தானில் ஊடுருவி பாகிஸ்தானிய தளங்களின் இடங்களை தெரிந்து வைத்திருந்தனர். ரா அதிகாரி ஜெனரல் உபான் இந்த முழு செயல்பாட்டையும் நடத்தினார். ஐம்பதாயிரம் முக்தி பாகினி போராளிகள் பயிற்சி பெற்றனர். பாகிஸ்தானால் இதை அறிந்திருந்தும் தடுக்க முடியவில்லை. கிழக்கு பாகிஸ்தானின் பிரச்சனையில் இந்தியா நேரடியாக தலையிடும் என்று எண்ணிய பாகிஸ்தான் அதற்கு முன்னதாகவே இந்திய விமானப்படையை அழிக்க எண்ணியது.
ஏன் எனில் பாகிஸ்தானின் விமானப்படை மிகவும் பழையது. ஆனால் இந்தியாவுக்கு நவீன மிக் இருபத்தொன்று போன்ற விமானங்கள் இருந்தன. அதனால் இந்திய விமானங்களை தரையிலேயே அழிக்க திட்டமிட்டது. டிசம்பர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று அன்று பாகிஸ்தான் தாக்குதலை ஆரம்பித்தது. இந்தியாவின் பதினொன்று விமான தளங்களில் திடீர் தாக்குதல் நடத்தியது பாகிஸ்தான். இந்த தாக்குதல் ஆபரேஷன் செங்கிஸ்கான் என பெயரிடப்பட்டது. ஆனால் இந்தியாவிற்கு ஏற்கனவே இந்த தாக்குதல் பற்றிய தகவல் கிடைத்திருந்தது. அதனால் இந்தியா முன்னெச்சரிக்கையாக விமானங்களை மறைத்து வைத்திருந்தது. பாகிஸ்தானின் இந்திய விமானப்படையை அழிக்கும் திட்டம் தோல்வியில் முடிந்தது. இதை காரணமாக கொண்டு இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது. இந்திரா காந்தி அந்த நிமிடத்தில் யுத்தம் நம்மை தட்டிக் கேட்கிறது. இந்த தாக்குதலுக்கு உலகம் சாட்சி. நாங்கள் பாதுகாப்புக்காக மட்டும் போராடுகிறோம் என்று கூறினார். அதே இரவில் இந்தியா பாகிஸ்தானின் கராச்சி, சர்கோடா, டாக்கா விமான தளங்களை தாக்கியது. இந்திய கடற்படை ஆபரேஷன் ட்ரைடென என்ற பெயரில் கராச்சி துறைமுகத்தை தாக்கியது. இந்திய கடற்படையின் ஐஎன்எஸ் விக்ராந்த் கராச்சி துறைமுகத்தை தாக்கியது. இந்த போரின் முக்கிய நிகழ்வான கராச்சி துறைமுக தாக்குதல் பாகிஸ்தானின் பொருளாதாரத்தை சிதைத்தது. இந்த தாக்குதலுக்கான திட்டங்கள் ரஷ்ய உளவுத்துறையின் வழிநடத்தலில் செய்யப்பட்டன. அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் மற்றும் அவரது ஆலோசகர் ஹென்றி கிசிஞ்சர் பாகிஸ்தானை ஆதரித்தனர். அமெரிக்கா இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்து இந்தியாவின் நடவடிக்கைகள் பிராந்திய அமைதிக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று கூறியது. மேலும் அது பனிப்போர் காலம் என்பதால் இந்தியா ரஷ்யா உறவிற்கு எதிராக அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளித்தது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக யுஎஸ்எஸ் என்டர்பிரைஸ் என்ற அணுசக்தி கப்பலை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பி இந்தியாவை எச்சரித்தது. நிக்சன் நூலகத்தில் வெளியான டேப்கள் அப்போதைய அமெரிக்கா இந்தியா மீது கொண்டிருந்த எண்ணத்தை வெளிப்படுத்தின. அதில் இந்தியர்கள் ஒரு கழுதை இனம், அவர்கள் பட்டினியால் செத்தாலும் சரி என்று ஒருவர் கூற அதற்கு நிக்சன் ஆம், சரியான பேச்சு என்று பதிலளிக்கிறார். இந்த உரையாடலை கிசிஞ்சர் இரண்டாயிரத்து ஐந்து இல் ஒப்புக்கொண்டார். பாகிஸ்தான் உடைந்தால் இந்தியா ஈரான் துருக்கியில் கிளர்ச்சிகளை தூண்டும் என்று பயந்தோம் என்று அவர் கூறினார். ரஷ்யா அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் என்டர்பிரைஸ் கப்பலின் நகர்வுகளை கண்காணித்தது. அதை எதிர்க்க ரஷ்யாவின் லியோனிட் பிரஸ்னேவ் அணு ஆயுதங்கள் பொருத்தப்பட்ட மூன்று நீர்மூழ்கிக் கப்பல்களை வங்காள விரிகுடாவிற்கு அனுப்பினார். இதை அறிந்த நிக்சன் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பின்வாங்கினார். பின்னர் அமெரிக்காவின் ஹென்றி கிசிஞ்சர் பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக உதவ இந்தியாவை சர்வதேசத்தில் தனிமைப்படுத்த முயன்றார். இந்தியா கிழக்கு பாகிஸ்தானில் பயங்கரவாதத்திற்கு பின்னணி அமைப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது. கிசிஞ்சர் இந்தியாவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம் என்று கூறினார். இந்தியா மீது அமெரிக்காவின் நெருக்கடிகளை தடுக்க ரஷ்யா உதவியது. யுஎன் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவிற்கு எதிராக இரண்டு முறை தீர்மானம் கொண்டுவரப்பட்ட போது ரஷ்யா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை நிராகரித்தது. டிசம்பர் பதினொன்று முதல் பதிமூன்று வரை போர் உச்சகட்டத்தை எட்டியது. இந்திய இராணுவம் பாகிஸ்தானின் டாக்கா நகரத்தை முற்றுகையிட்டு இராணுவ தளங்களை முழுமையாக முடக்கியது. கிழக்கு பாகிஸ்தானில் இருந்து மேற்கு பாகிஸ்தானுக்கு கொண்டுவரப்படும் இராணுவ உதவிகள் முற்றிலும் தடுக்கப்பட்டது. பாகிஸ்தானுக்கு ஐம்பதாயிரம் துருப்புகள் அனுப்பி உதவுவதாக சொன்ன சீனாவின் மாவோ கடைசி நிமிடத்தில் பின்வாங்கினார். இதனால் மேற்கு பாகிஸ்தானில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த பாகிஸ்தான் இராணுவம் தனித்துவிடப்பட்டது. டிசம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று பாகிஸ்தானின் தொன்னூற்று மூன்றாயிரம் வீரர்கள் சரணடைந்தனர். இதுவரை எந்த போரிலும் இல்லாத பெரிய சரணடைவு இது. இதுகுறித்து பாகிஸ்தானிய அப்போதைய ஜெனரல் நியாசி கூறும்போது, டிசம்பர் நான்குக்கு பிறகு எங்களுக்கு ஒரு விமானம் கூட உதவிக்கு அனுப்பப்படவில்லை. நாங்கள் தனியே போராடினோம் என்று கூறினார். ஷேக் முஜிப் ரஹ்மான் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவர் சொன்னார், என்மேல் ரஷ்யன் ரூலெட் விளையாடினார்கள், ஒரு தோட்டாவை வைத்து சுட்டார்கள், நடுங்கும் கைகளால் என் விருப்ப பத்திரத்தை எழுத வைத்தார்கள் என்று கூறினார். இந்திய ராவ் தலைவரிடம் முஜிப் சொன்னார், என் மக்கள் இவ்வளவு பலியாகுவார்கள் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. இந்தியா இல்லை என்றால் பங்களாதேஷ் இல்லை என்று கூறியுள்ளார். ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பங்களாதேஷின் முதல் பிரதமரானார். இந்த வெற்றியின் மூலம் இந்தியா ஒரு பிராந்திய சூப்பர் பவர் ஆனது. பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் அரசியல் நம்பகத்தன்மையை இழந்தது. அமெரிக்கா தனது தவறான பாகிஸ்தான் கொள்கையை பின்னர் ஒப்புக்கொண்டது. யுஎன் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா பங்களாதேஷின் புதிய தேசத்திற்கான அங்கீகாரத்தை உறுதி செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று போர் இந்தியாவின் மிகப்பெரிய இராணுவ வெற்றிகளில் ஒன்று. ஆனால் இது வெறும் ஒரு போர் மட்டுமல்ல, இது மனிதாபிமானத்திற்கான போர். இன்று பங்களாதேஷ் ஒரு வலுவான நாடாக உள்ளது. ஆனால் அந்த மூன்று மில்லியன் உயிர்களின் தியாகத்தை நாம் மறக்கக்கூடாது. இந்த பதிமூன்று நாட்கள் போரின் வெற்றியை மட்டும் சொல்லாது, உலக அரசியலின் மறைந்த கதை, மனிதநேயம் மற்றும் இரண்டு அணுசக்தி நாடுகளின் ஆட்டங்களை வெளிச்சம் போட்டு காட்டின. பங்களாதேஷின் பிறப்பு, இந்திய இராணுவத்தின் வீரமும் சர்வதேச அரசியலின் சிக்கல்களும் உள்ளடங்கிய மாபெரும் வரலாற்றுப் பக்கம் இது. இன்றைய நிகழ்வுகள் வருங்கால வரலாற்றின் எதிர்கால பக்கங்களை மட்டுமே மாற்றும். ஆனால் இந்த வெற்றி ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு வரலாறு.